இது தாயம் பாஸ் ஆடுறது. அந்த நாள்லேருந்து எங்கள் பாட்டன் பாட்டிலேருந்து ஆடினாங்க. இப்போ நாங்கள் வேலை இல்லைன்னா இதை ஆடுவோம். பக்கத்துக்கு அஞ்சு பேர் உட்காந்து ஆடுவோம். எட்டு இரு வர சொல்லிட்டு வரேன், பரவாயில்ல. பக்கத்துக்கு அஞ்சு பேர் உட்காந்து ஆடி இது யார் பக்கம் ஜெயிக்கிறாங்க, யார் பக்கம் 12 உந்தா வைப்போம், 5 உந்தா வைப்போம், 6 உந்தா வைப்போம். யார் ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்கன்னு பார்த்து இதில் ஒன்றும் காசெல்லாம் வச்சு விளாட்றது கிடையாது. இது ஒரு பொழுதுபோக்கு தான் விளாட்றோம், வேறு எதுவும் கிடையாது.
இது எப்படி இப்போ தாயம் போட்டால் தான் ஆட்டமா எப்படி?
தாயம் போட்டால் தான் ஆட்டம். தாயம் இல்லைன்னா ஆட்டம் கிடையாது. இப்போ எனக்கு தாயம் இல்லை, எனக்கு ஆட்டம் கிடையாது. ஆமாம்.
இது நாளைக்கு வெட்டுது.
இப்போ கடைசியாக யார் வெட்டி முடிக்கிறாங்களோ அவங்க ஜெயிச்சாங்கன்னு அர்த்தமா?
ஆமாம், கடைசியாக பழம் வச்சு உள்ளே எடுக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சவங்க.
இது கட்டம் கட்டமாக இருக்கு, அதெல்லாம் எப்படி? அது என்னது?
கட்டம் கட்டமாக இதெல்லாம் எண்ணி வைக்கிறது. இதில் வந்து 6, அதில் வந்து 6, இல்லை அதில் வந்து 12, அப்படி வச்சு ஆடுறது.
அது உள்ள ரவுண்டாக ஒன்று இருக்குது.
அதை பழம் வைக்கிறது.
இந்த கட்டத்துலேருந்து இது 12, அடுத்தது 12, 6, அடுத்தது 6, 3 4 வந்து இதோட வந்துட்டானா 2 3 உந்தா பழத்தை இதில் வந்து பொட்டியில் கொண்டாந்து பழத்தை வைக்கிறது.
விடு விடு, காய போடுங்க.
அந்த காய் வந்து
ஆமாம், இது உள்ளே போயிட்டு இதில் வந்து தான் பழம் இது உள்ளே போகணும்.
இந்த விளையாட்டை உங்களுக்கு விளையாண்ட அனுபவம் இருக்கா? இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.